வணக்கம் my dear மக்களே, welcome to Muthu ma'am's channel. So Bigg Boss season 8 பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒன்று மட்டும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்லேயே இந்த வைல்ட் கார்டு என்ட்ரின்னு சொல்லிட்டு ஒரு 5 பேர் அமிச்சாங்க பாருங்கள். எனக்கு பதில் இனிமேல் என்ன நினைக்கிறேன், பேசாமல் biggboss அவர் வந்து 20 கண்டஸ்டன்ஸை வைல்ட் கார்டு என்ட்ரியாக உள்ளே அனுப்பலாம், உள்ளே அனுப்பினா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா உள்ளே இருக்கிறவங்க யாருமே சேஃப் கேம் தான் ஆடிட்டு இருக்காங்க. யாருமே அவங்க அவங்களாவே இல்லை. ஜஸ்ட்டு அவங்க எதாவது சொன்னால், இவங்க என்ன சொன்னால், இவங்களுக்கு மக்கள் சப்போர்ட் இருக்குது, அவங்களுக்கு மக்கள் சப்போர்ட் இருக்குது, அதனால் நம்ம இப்படி பண்ணால் தப்பாயிடுமோ அப்படி பண்ணால் தப்பாயிடுமோன்ட்டு யாருமே ஒன்றுமே பண்ணலைங்க. சொல்லப்போனால் இது கொஞ்சம் போராகவே போகிற மாதிரி இருக்குது biggboss. ஃபஸ்ட்டு சொல்லணுன்னா இந்த இவங்களை எடுத்துக்கங்க, யார் அது லிஸ்ட்டு போடலாம். சத்யா, சாஞ்சனா, அதுக்கப்புறம் வந்து சிவகுமார், தர்ஷினி, அதுக்கப்புறம் ரயான், இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு நம்ம விட்டு வச்சிருக்கோம்னு தெரியலங்க. ஏன்னா இவங்களெல்லாம் முகத்தை பார்த்து பார்த்து நம்மளுக்கு பழகிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நம்ம அவங்கள விட்டுட்டோமா என்னன்னு தெரியல. ரயான்லாம் ஒன்றுமே செய்யலைங்க, சும்மா சுற்றிட்டு இருக்காருங்க, சவுண்டு கூட அவ்வளோதாங்க அவர் பண்ணுறது. மற்றபடி அவர் வாய் திறந்து கூட எதுவும் பேச மாட்டேன்றாரு. மக்கள் ஏன் நம்ம இவ்வளோ நாள் அவரை ஒன்றுமே பண்ணாமல் விட்டுருக்கோம்? அதே மாதிரி இவங்க யாருமே உண்மையாக இல்லை. பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு பர்ஃபார்மர்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீக்காக அல்ல பிஃபோர் அந்த வீக்கில் வந்து முத்துக்கு கொடுத்தாங்க, நினப்பு இருக்குங்களா? ஆனால் அந்த வீக்கில் பார்த்தீங்கன்னா நாமினேஷனில் முத்துவை நாமினேட்டே பண்ணல. அது எப்படிங்க ஃபஸ்ட்டு பர்ஃபார்மராக செலக்ட் பண்ணவங்க நாமினேஷனில் அவர் பேர் சொல்லாமல் இருப்பாங்க? ஸோ அதனால் அவங்களுக்கு என்னவோ சேஃபுக்கு இல்லை யார்கிட்ட யார் சொன்னால் கோச்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை யார் சொன்னால் பிரச்சனை வராது, இல்லை யாரை சொன்னால் அவங்க சேவ் ஆகிடுவாங்க, நம்ம தப்பிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி தான் அவங்க நாமினேஷனே பண்ணுறாங்க. ஸோ அது கூட சுத்தமாக நாமினேஷன் ப்ராசஸே தப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அந்த ரியாவை வெளில அமிச்சாங்க. ஸோ அந்த பொண்ணு பாவம், அதை பார்க்கும்போது எனக்கே கஷ்டமாயிடுச்சுங்க. இன்னும் அந்த பொண்ணு அழுதுகிட்டே தான் இருக்குது. ஸோ அவள் கேட்குறதுலேயும் ஒரு நியாயம் இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு கண்டென்ட் கொடுக்காம இல்லை. ரயானு, சாஞ்சனா, தர்ஷினி இவங்களாலாம் விடவாங்க நம்ம இவ வந்து ரியா வந்து தப்பாக தெரிஞ்சது. மக்கள் நம்ம எதை வச்சு ஓட்டு போட்டோம்னு தெரியல. மக்கள் நம்மளும் ஒரு மாதிரி பார்ஷியலாக இருக்குமோ, கொஞ்சம் தெளிவாக இருந்தா, இல்லை கொஞ்சம் அக்ரெசிவாக இருந்தா, இல்லை ஒன்றுமே செய்யாமல் தான் உண்டு தான் வேலை உண்டு இருந்தா, அப்படி இருக்கிறவங்களெல்லாம் நம்ம தப்பிக்க வச்சுட்டு நம்ம உள்ளே இருக்கிற வேண்டிங்களை வெளியில் அனுப்புகிறோம், வெளியில் இருக்க வேண்டியங்களும் உள்ளே அனுப்புகிறோமா? அதுவும் எனக்கு புரியல. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லாஸ்ட் 2 days back அந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு யாரை சொன்னாங்கன்னா ராணவ்ல சொன்னாங்க. ராணவ அதுவும் அந்த கிங்காக இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு ராணவ் ஒன்றுமே செய்யலைங்க, கரெக்டுங்களா? அவனுக்கு ஏன்னா தமிழ் தெரியல, பேச தெரியல, அவனுக்கு தூய தமிழ் பேச தெரியல, அதனாலே என்னன்னு தெரியல, பேசுனது ரொம்ப கம்மி. ஆனால் பார்த்தீங்கன்னா அவன் பெஸ்ட்டாக பண்ணான், அரசனா நல்லா பண்ணான், அரசனா நல்லா பண்ணான்னு எல்லாரும் அவரை சொன்னா அவரையும் சொன்னாங்க. பட் எனக்கு தெரிஞ்சு என்னென்னா அவனுக்கு மக்கள் சப்போர்ட் கொஞ்சம் வந்துருச்சுன்னு தெரிஞ்சுட்டு எல்லாரும் சேஃபாக இப்போ அவனை வந்து பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இப்போ அவனை வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த கிளாப்பிங் வந்து போடுறாங்க பாருங்க, அவங்களுக்கு தெரிகிற மாதிரி அந்த கிளாப்ஸ், மக்களுடைய கிளாப்ஸே இனிமேல் கேட்கக்கூடாதுங்க அவங்களுக்கு. அப்போதாங்க இந்த கேம் ஒழுங்காக போகும். கிளாப்ஸை பார்த்து கேட்டு அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி அவங்களுடைய மைண்ட் செட்டை மாற்றுறாங்க உள்ளே இருக்க கண்டெஸ்டன்ட். அடுத்தது வந்து சவுண்டு வந்து ஒரு டாஸ்க் பண்ணிச்சு பாருங்க, எல்லாரையும் வச்சு செய்தா பாருங்க, அவங்க திருப்பி பதிலடி கொடுக்குற மாதிரி. அதில் பாவம் அவன் நின்றுட்டு தான் சொன்னான், அவளுக்கு சேரை போட்டது சாஞ்சனா, இங்கே உட்காரு அங்கே போடு, இங்கே போட்டுக்கோ அங்கே போட்டுக்கோன்னு அவளுக்கு இடத்த சொன்னது முத்து, மற்றவங்க எல்லாருமே முக்கால்வாசி பேர் சொன்னாங்க. ஆனால் உட்காந்து பேசிட்டு எல்லாம் முடிச்சிட்ட பிறகு நீ சொன்னது கூட தப்பு இல்லை, ஆனால் உட்காந்து கால் மேலே கால் போட்டு சொன்ன பிறகு அதுதான் தப்புன்றாங்க. அந்த பொண்ணுங்க என்ன அதாவா இந்த மாதிரி அந்த டாஸ்க்கு பண்ணது என்னவோ சவுண்டு தப்பு தான், பட் ஏதோ பண்ணிடுச்சு. ஆனால் அவளை உட்கார்ந்தெல்லாம் பண்ண சொன்னது யாரு? இவங்க தானே. இவங்களே பண்ணிட்டு இவங்களே தப்புன்னு சொல்றாங்க. அந்த சாஞ்சனா என்னங்க, ஐயோ ஐயோ, அதுக்கு வந்து இவருக்கு கமல் சாருக்கு சப்போர்ட்ல மாயா பல வாரம் வந்த மாதிரி விஜய் சேதுபதி அவங்களுக்கு சப்போர்ட்ல இந்த சாஞ்சனா வந்து பல வாரம் வருதோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. ஒன்றுமே இல்லைங்க, சும்மா எல்லாத்துக்குமே சும்மா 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 கத்திக்கிட்டு இருக்கு. மற்றபடி அதுக்கு உண்டு அது ஒன்றுமே செய்யலை. அந்த முதல்ல அந்த பொண்ணை வெளியில் அனுப்ப ரொம்ப ஆட்டிடியூட்டு ரொம்ப ஓவராக பேசுது எனக்கு பொறுத்த வரைக்கும். யாருன்னு பார்க்காம இன்னும் தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கிற மாதிரியும் மற்றவங்கள ரொம்ப குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. முதல்ல சாஞ்சனா வெளியில் அமிச்சாதான் கொஞ்சமாவது நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து ஜெஃப்ரி வந்து அந்த சவுண்டுடைய வாய்ஸ் எடுத்து அவ பெர்மிஷனோட பண்ணுறாங்க, வாய்ஸ் வச்சு கிண்டல் பண்ணாங்க, எல்லாரும் சிரிச்சாங்க, அதை சவுண்டும் சிரித்து என்ஜாய் பண்ணாங்கன்னு வைங்க. ஆனால் சம்மந்தப்பட்டவங்க அதை கண்டுக்கல அப்படின்றதுக்காக நம்ம அதை கரெக்டுன்னு சொல்ல முடியாது. என்னை பொறுத்தவரை மற்றவங்களுடைய இது அவ வந்து அதை நெகட்டிவாக தான் சொன்னாங்க ஃபஸ்ட்டு, என் வாய்ஸ் இப்படி இருக்கே என்னை எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்கன்னு. பட் அது எப்படி ஜெஃப்ரி பண்ணுறதுனாலே என்னன்னு தெரியல, ஜெஃப்ரி பண்ணது தப்பு. யாருடைய இதுவும் அவங்களுடைய குறைய வந்து நம்ம அதை வந்து மெமிக்ரி பண்ணுறன்ற பேரில் நம்ம அதை வந்து ஃபன் பண்ணக்கூடாது. அது ஏன்னு தெரியல, அது சவுண்டே ஒத்துக்கிட்டதுனால அது யாரும் அப்ஜெக்ட் பண்ணலை. பட் என்னை பொறுத்தவரை ஜெஃப்ரி பண்ணது என்னவோ ஒரு தப்பாக இருந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீலு. அதுக்கப்புறம் வந்து தீபக், அவரும் சைலண்ட்டாக வந்துட்டு இருக்காரு. 2 தடவை அவர் சேவ் பண்ணாங்க, எது நாமினேஷன்லேருந்து ஃப்ரீ சேவ் பண்ணாங்க. பட் என்னை பொறுத்தவரை டல்லாக இருக்காரு, இவர் இன்னும் நல்லா வரலாம், அவருக்கு இன்னும் ஒரு சான்ஸ் கொடுப்போம் அப்படி சொல்லவே கூடாதுங்க. யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்கள தான் வெளியில் போயிடுவாங்களோன்ற பயந்து நம்ம அவங்கள தான் சேவ் பண்ணோமே தவிர இவர் வெளியில் போயிடுவாரோன்னு நினச்சி சேவ் பண்ணால் அப்போ வெளியில் போக வேண்டியவர் போகாமல் யாரோ நல்லா விளையாடிட்டு இருக்கவங்க வெளியில் போகிற மாதிரி ஆகுதுல்ல. ஸோ அதனால் இனிமேட்டு அந்த பாஸ் கொடுக்கும்போது அவங்க யோசிச்சு கொடுக்கணும், அது தப்பு செய்கிறாங்க. அடுத்தது அரசவை டாஸ்க் அதான் சொன்னாங்க பாருங்க, அந்த ராஜா ராணி டாஸ்க். ஐயோ சுத்த வேஸ்ட்டுங்க, போரிங்காக இருந்தது, எப்போ முடியும் எப்பா நீங்கள் முதல்ல முடிங்கப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு போரிங்காக இருந்தது அந்த ராஜா ராணி டாஸ்க்கு. ஏன்னா இவங்க ஒன்றுமே பண்ணலை. லாஸ்ட் சீசன் 8ல் செமையாக வச்சு செய்தாங்க. உப்புலாம் நிறைய போட்டு ரம்யா ஒரு சீன் பண்ணி அது ஒரு பெரிய இதுவாகி ரொம்ப நல்லா போச்சு அந்த லாஸ்ட் டைம் லாஸ்ட் சீசனில். இந்த வாட்டி சீசன் 8 இந்த சீசன் சுத்தமாக ரொம்ப வேஸ்ட்டுங்க. ராஜா டாஸ்கே நல்லா இல்லை. பட் எல்லாரும் பொதுவாக என்ன பண்ணுவாங்க, பிபியை முடிச்சுட்டு எல்லாரும் biggboss முடிஞ்சிட்ட உடனே ஃபினாலே போயிட்ட பிறகு எல்லாருமா கெட் டுகெதர் வச்சு ஃபன் பண்ணுவாங்க. ஆனால் இவங்க என்ன ஒரு டிஃப்ரெண்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, பிக் பாஸ்க்குள்ளேயே எல்லாரும் கெட் டுகெதர் மாதிரி இருந்துட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். யாருமே கேம் ஆடல, யாருமே கண்டென்ட் கொடுக்கல, யாருமே உண்மையாக இல்லை, எல்லாருமே சேஃபாக ஃப்ரெண்ட்லியாக அங்கே ஒரு கெட் டுகெதர் மாதிரி ஜாலியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டுங்களா? இந்த biggboss இதை கொஞ்சம் தயவு செய்து இதை கொஞ்சம் கவனிக்கணும். இல்லைன்னா அப்படியே இந்த 20 பேரை வெளில அனுப்பிச்சிட்டு அப்படியே 20 வைல்ட் கார்டு என்ட்ரின்னு கொடுத்து உள்ளே அனுப்புனா கூட நாங்கள் கஷ்டப்பட மாட்டோம், நாங்கள் என்ஜாய் பண்ணுவோம். தயவுசெய்து அதையாவது பண்ணுங்கள். அதே மாதிரி அருண் பிரசாத் கொஞ்சம் ஆட்டிடியூட் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது அவரது வாய்ஸு, அது ஏன் தெரில. கண்டிப்பாக மக்கள் ஒரு நாள் அப்படியே ஒரு தட்டு தட்டு தட்டுவாங்க. என்னை பொறுத்தவரை biggboss சீசன் 8 ரொம்ப ரொம்ப டல்லாக போகுது. இன்னும் கொஞ்சம் கண்டென்ட் கொடுத்து எல்லாரும் உண்மையாக விளையாடினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னது கரெக்டுங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Take care, bye.